அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து யாதவா காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. மதுரை யாதவா காலேஜுக்கு பக்கத்தில். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். மாடி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு பால்கனி வந்துடும். வீடு புது வீடு தான். வீடு நல்லாயிருக்கும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வாடகை வந்து பதினோராயிரரூவா, அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு இரநூறு மீட்ரு இருக்கும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். மெம்பர்ஷிப் வந்து இருபத்தஞ்சி ரூபா பேக்கு தான், இருபத்தொம்போது ரூபா பேக்கு. ஆகிட்டு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓனர் நம்பர் தந்துடுவோம். இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவில் வராது. ஓனர் நம்பர் நாங்கள் டேரெக்டாகவே கொடுத்துருவோம். நீங்கள் ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. இருபத்தொம்போது ரூபா தான். வீடு நல்லாயிருக்கும். கிழக்கு பார்த்த வாசல்.